ஓம் சாந்தி. நம்ம ஒரு சிறிய ஒரு யோக பயிற்சி நம்ம வந்து செய்வோம். அது ஆஹ் எல்லா எந்த நேரத்திலையும் இது இந்த ஒரு சின்ன ஒரு பயிற்சி நீங்க செய்யுங்க. ஆஹ் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுதும் நீங்க இந்த பயிற்சி வந்து செய்யுங்க. தந்தையிடமிருந்து அந்த ஒரு சக்தியை வந்து பெற்று ஒவ்வொரு செல்லுக்குமே அந்த ஒரு ஒளிய சக்தியை வந்து நம்ம கொடுக்கணும். அது போல ஒரு சின்ன ஒரு பயிற்சி செய்வோம். சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். நான் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். காதுகள் மூலமாக கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். நான் ஓர் ஆத்மா. அதி சூட்சமமான ஒளிப்புள்ளி நான். இந்த உடலிற்கு அதிகாரி ஆத்மா நான்.
அதி சூட்சுமமான ஒளிப்புள்ளி நான் இந்த உடலில் இருந்தாலும் உடலிலிருந்து விடுபட்டவனாக என்னை நான் அனுபவம் செய்கின்றேன். இந்த உடல் வேறு, ஆத்மா நான் வேறு. இந்த உடல் போன்று பல பிறவிகளில் பல உடல்களை எடுத்திருக்கிறேன், விட்டிருக்கின்றேன். இந்த உடலின் எஜமானனாக இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் சக்தி நான். அன்பான பரம் பிதா பரமாத்மா சிவ் பாபாவின் குழந்தை நான். அன்பு கடல், கருணை கடல், சர்வ சக்திவான் தந்தை எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்கின்றார். அவர் எப்பொழுதுமே அவருடைய துணையை கைவிடுவதில்லை, என்னுடனே இருக்கின்றார். அளவு கடந்த அன்பை பொழிந்து கொண்டிருக்கின்றார். சக்தியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சிவ் பாபாவின் சர்வ சக்திகளின் ஒளிக்கிரணங்களின் கீழ் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்குள் தந்தையின் சக்தியின் சக்தி ஒளிக்கிரணங்கள் ஆத்மாவான எனக்குள் இறங்குகின்றன. ஆத்மா நான் மேன்மேலும் பிரகாசமாக ஜொலிக்கின்றேன்.
மேலும் தந்தையின் ஒளிக்கிரணங்கள் இந்த முழு உடலிற்கும் பரவுகின்றது. தலையிலிருந்து கால் வரை வெண்மையான ஒளியானது முழு உடலிற்கும் பரவுகின்றது. உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் பரமாத்ம சக்தியின் ஒளியானது போய் சேர்கின்றது. ஒவ்வொரு செல்லிற்கும் தந்தையின் சக்தியானது போய் சேர்கின்றது. முழு உடலும் வெண்மையான ஒளியால் ஜொலிக்கின்றது. வலுவடைகின்றது, சக்தி பெறுகின்றது. ஒவ்வொரு மண்டலமும் ஒளியை பெற்று சக்தி மிக்கதாக ஆகுகின்றது, ஆரோக்கியம் பெறுகின்றது. நான் ஆரோக்கியமானவன். சக்தி மிக்கவன். வெற்றி நிறைந்த ஆத்மா நான். இயற்கையை வென்ற அதிகாரி ஆத்மா நான். எப்பொழுதும் தந்தையின் குடை நிழலில் இருக்கும் சக்திசாலி ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.